ஜெயங்கொண்டத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அக்டோபர் ரெண்டு மக்கள் ஒற்றுமை மேடை மற்றும் சிறுபான்மை மக்கள் நலக்குழு சார்பாக காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறுபான்மை மக்கள் நலக்குழு மாவட்ட செயலாளர் மைதீன்சா தலைமை வகித்து காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் சிபிஎம் கட்சி மாவட்ட செயலாளர் எம் இளங்கோவன், மக்கள் ஒற்றுமை மேடை மாவட்ட அமைப்பாளர் ஆர் மணிவேல், சிபிஎம் கட்சி ஒன்றிய செயலாளர் எம் வெங்கடாச்சலம், மாதர் சங்க மாவட்ட செயலாளர் டி அம்பிகா, மாவட்ட தலைவர் பி பத்மாவதி, இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாவட்ட தலைவர் ரவீந்திரன், விவசாய சங்க ஒன்றிய நிர்வாகிகள் டி தியாகராஜன், பி ஆர் தனவேல், ஏ பல்கீஸ், சிறுபான்மை மக்கள் நலக்குழு மாவட்ட குழு கன்னிமேரி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் சாகுல் அமீத் மற்றும் இதயத்துல்லா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
மொழியால், மதத்தால், ஜாதியால், கலாச்சாரத்தால், பண்பாட்டால், பழக்க வழக்கங்களில் எங்களுக்கு வேறுபாடு இல்லை. இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமையாய் சகோதரத்துவத்துடன் மனித நேயத்தை உயர்த்தி பிடித்து வாழும் வாழ்க்கை முறைக்கு உரியவர்கள் என்பதை உரக்கச் சொல்வோம். எங்களின் பிணைந்த கைகளை பிரிக்க நினைக்கும் எவராலும்.